குடைமிளகாய் வைட்டமின்களால் நிரம்பியுள்ளது மற்றும் ஏராளமான ஆரோக்கிய நன்மைகள். குடைமிளகாய் என்பது வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் ஆக்சிஜனேற்றிகள் நிறைந்த குறைந்த கலோரி காய்கறியாகும். அவை குறிப்பாக வைட்டமின் சி, வைட்டமின் ஏ மற்றும் வைட்டமின் பி சிக்ஸ் ஆகியவற்றில் நிறைந்துள்ளன. மேலும் நார்ச்சத்து மற்றும் பல்வேறு நுண்ணூட்டச்சத்துகளின் நல்ல மூலத்தையும் வழங்குகின்றன. குடைமிளகாய் வெவ்வேறு வண்ணங்களில் பச்சை, மஞ்சள், ஆரஞ்சு மற்றும் சிவப்பு வருகின்றன. ஒவ்வொரு நிறமும் சற்று மாறுபட்ட ஊட்டச்சத்து சுயவிவரத்தை வழங்குகிறது. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குடைமிளகாயின் முக்கிய ஊட்டச்சத்து கூறுகள். வைட்டமின்கள். குடைமிளகாய் வைட்டமின் சியின் சிறந்த மூலமாகும். சிவப்பு குடைமிளகாய் அதிக அளவை வழங்குகிறது. அவற்றில் vitamin A, vitamin B six, vitamin E மற்றும் வைட்டமின் கே ஆகியவையும் உள்ளன. கனிமங்கள். குடைமிளகாய் பொட்டாசியம், ஃபோலேட் மற்றும் பிற தாதுக்களை வழங்குகிறது. ஆக்சிஜனேற்றிகள். குடைமிளகாயில் கண் ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கும் லுடின் மற்றும் ஜியாக்சாந்தின் போன்ற கரோட்டினாய்டுகள் உள்ளிட்ட ஆக்சிஜனேற்றிகள் நிறைந்துள்ளன. நார்ச்சத்து. குடைமிளகாய் உணவு நார்ச்சத்துக்கான நல்ல மூலமாகும். இது செரிமானத்திற்கு உதவுகிறது மற்றும் எடை மேலாண்மைக்கு உதவும். குறைந்த கலோரிகள். குடைமிளகாயில் கலோரிகள் குறைவாக இருப்பதால் அவை எந்த உணவிலும் ஆரோக்கியமான கூடுதலாக சேர்க்கப்படுகின்றன. குடைமிளகாய் நிறங்களுக்கு இடையிலான ஊட்டச்சத்துகள். பச்சை நிற குடைமிளகாய் பொதுவாக வைட்டமின் சி மிக குறைவாகவும் மற்ற நிறங்களுடன் ஒப்பிடும்போது சற்று கசப்பாகவும் இருக்கும். மஞ்சள் மற்றும் ஆரஞ்சு நிற குடைமிளகாய் பச்சை மிளகாயுடன் ஒப்பிடும்போது அதிக அளவு வைட்டமின் சி வழங்குகிறது. ஆரஞ்சு மிளகாயில் குறிப்பாக லுடீன் மற்றும் ஜியாக்சாந்தின் அதிகமாக உள்ளது. சிவப்பு நிற குடைமிளகாய் மிகவும் இனிமையானவை மற்றும் அதிக அளவு வைட்டமின் சி மற்றும் வைட்டமின் ஏ ஆகியவற்றை கொண்டுள்ளன. குடைமிளகாயின் ஆரோக்கிய நன்மைகள். கண் ஆரோக்கியம். குடைமிளகாயில் உள்ள ஆக்சிஜனேற்றிகள், குறிப்பாக லுடின் மற்றும் ஜியாக்சாந்தின், வயது தொடர்பான மாக்குலர் சிதைவு மற்றும் கண்புரை ஆகியவற்றிலிருந்து பாதுகாக்க உதவும். குறைக்கப்பட்ட வீக்கம். குடைமிளகாயில் உள்ள ஆக்சிஜனேற்றிகள் உடலில் ஏற்படும் வீக்கத்தை குறைக்க உதவும். மேம்படுத்தப்பட்ட இரும்பு உறிஞ்சுதல். குடைமிளகாய் வைட்டமின் சியின் நல்ல மூலமாகும். இது உடல் மற்ற உணவுகளிலிருந்து இரும்பை உறிஞ்சுவதற்கு உதவுகிறது. இது இரத்த சோகையை தடுக்க உதவும். எடை மேலாண்மை. குடைமிளகாயில் கலோரிகள் குறைவாகவும் நார்ச்சத்து அதிகமாகவும் இருப்பதால் இது வயிறு நிரம்பிய உணர்வுக்கு பங்களித்து எடை மேலாண்மைக்கு உதவும். உணவில் குடைமிளகாயை சேர்த்துக் கொள்ளுங்கள். அவற்றை பச்சையாக சாலட்களில் சேர்த்து மகிழுங்கள். அவற்றை வறுவல், சூப் அல்லது குழம்புகளில் சேர்க்கவும். அவற்றை வறுத்து, கிரில் செய்து அல்லது வதக்கி சாப்பிட்டால் சுவையான உணவு கிடைக்கும். நமது யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகான் கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.